Good Bad Ugly படம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் கரெக்டா 7 நாட்கள் தான் இருக்கு. நம்ம ஆல்ரெடி லாஸ்டா போட்டிருந்த வீடியோல வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தோம். ட்ரெய்லர் வந்து 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி ஏதோ ஒரு டேட்ல வந்து ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த டேட்னு சொல்லி நம்ம கரெக்டா சொல்ல முடியாது. அந்த நேரம் நெருங்கும் போது தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். இன்னைக்கு 3ஆம் தேதி அந்த ட்ரெய்லருக்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ இன்னைக்காவது வரும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும், இப்போ நான் எடுத்துட்டு இருக்க டைம் பார்த்தீங்க அப்படின்னா 6:50 ஆகுது. இப்போ வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டரும் வர்ற மாதிரி தெரியல, வரல. இனிமேல் ஒருவேளை 7/3க்கு 8/2க்கு அந்த மாதிரி எது விடுறாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் தேதி 8/2க்கு வந்துட்டு இந்த இது வந்து ஓப்பன் பண்றாங்க, அதாவது புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் பண்றாங்க அப்படின்றத முன்னாடியே வந்து அறிவிச்சுட்டாங்க. ஸோ வந்து இந்த ஓப்பனிங் அப்படின்றது, புக்கிங் ஓப்பன் ஆன பிறகு ஓப்பனிங் அப்படின்றது பயங்கரமா இருக்கும். இது வரைக்கும் அஜித் சார் கெரியர்லேயே பண்ணாத ஒரு முதல் நாள் வசூல் அப்படின்றது good bad ugly படம் பண்ண போது அதற்கான வேலையும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ப்ரொமோஷனும் சரி, ஆஃப்லைன்லையும் சரி, ஆன்லைன்லையும் சரி பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. ஓவராலாக வந்து இன்டர்வியூஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இனிமேல் டெய்லி வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட், ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸ், படத்துல ஒர்க் பண்ணக்கூடிய பாடலாசிரியர்லேருந்து எல்லோரும் வந்து ஒவ்வொரு ஆளும் வந்து இன்டர்வியூஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்றது தெரியுது. இப்போ வந்துட்டு இந்த படத்துல எழுதியிருப்பார் இல்லையா, இந்த GBU பாடலா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி Og Sambavam இருக்கட்டும், அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இது பார்க்காதவங்களும் போய் பாருங்க. நிறைய இன்டர்வியூஸ் வந்து இனிமேல் வர காத்திருக்கு. ஸோ இதெல்லாம் இருக்கட்டும், ட்ரெய்லர் வருமா வராதா, எப்போ வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ ட்ரெய்லர் கண்டிப்பா நாளைக்கு ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்துட்டு புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ண போறாங்க. ஸோ முன்னாடியே ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா இதுக்கப்புறம் எந்த நைட்ல கூட வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலாம், எந்த டைம்ல வேணாலும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலாம். பட் கண்டிப்பா நாளைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க, இதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இந்த படத்தோட தேர்ட் சிங்கிள் இருக்கு இல்லையா, தேர்ட் சிங்கிள் வந்து படம் ரிலீஸுக்கு முன்னாடி கண்டிப்பா ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் இருக்காங்க. அது எப்படியும் வந்துட்டு நாளைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு ஒரு 7ஆம் தேதி வாக்குல கண்டிப்பா தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணுவாங்க. அஜித் சாரும் த்ரிஷா மேமும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாட்டா இருக்கும். ஒரு மெலோடி சாங்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பாட்டா பண்ணியிருக்காங்க. அஜித் சார் அதுலயுமே வந்துட்டு பயங்கரமா டான்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் GBU பாடல்லே பார்த்தோம், பாட்டுல வந்துட்டு மனுஷன் டான்ஸ் வந்து பிரிச்சு மேய்ஞ்சிருக்காப்புல. ஸோ நல்ல எஃபோர்ட் போட்டு ஆடி இருக்காரு. ஆளுமா டோலுமால வந்துட்டு பெருசா எஃபோர்ட் இருக்காது, பட் வந்து டான்ஸ் நல்லா இருக்கும். அதை விட இதுல வந்துட்டு பயங்கரமான ஒரு எஃபோர்ட் போட்டு ஆடி இருக்காரு. கண்டிப்பா இந்த படத்துல எல்லாமே இருக்கும் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு அந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பா வேற லெவல்ல இருக்கும். தேர்ட் சிங்கிள் 7ஆம் தேதி, ட்ரெய்லர் 4ஆம் தேதி, இப்படியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் பண்றாங்க நாளைக்கு. ஏர்லி மார்னிங் ஷோ இருக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா தான் இருக்கு. ஏன்னா வந்துட்டு இப்போ வந்து எல்லா இடத்துலையும் 9 மணிக்கு தான் ஷோ வந்து போடணும் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பிளான் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் வந்த படங்கள் எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான் பண்ணாங்க. விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் அதர் ஸ்டேட்ல வந்துட்டு ஏர்லி மார்னிங் ஷோ வந்து போட்டாங்க. ஸோ இந்த படத்துக்கு அதர் ஸ்டேட்ல வந்து போடுவாங்க கண்டிப்பா. தமிழ்நாட்டில் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனா வந்துட்டு அப்பவே சொன்னாங்க, ஒன்று போட்டா ஒரே டைம் போடுங்க, அப்படின்னா எங்கேயும் அந்த டைம் அந்த ஷோ வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. என்ன பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி இந்த படத்தோட ரன் டைம், ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் 2.33 நிமிஷம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ரீசன்ட் டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2 மணி நேரம் 18 நிமிஷம் தான் இந்த படத்தோட டூரேஷன் அப்படின்றது இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு 10 நிமிஷம் கேப்பு தான். ஸோ அதனால வந்துட்டு எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அதுவும் 2 மணி நேரம் 18 நிமிஷம் அப்படிங்கும்போது ரொம்ப கிறிஸ்பா இருக்கும். ஒரு ஷார்ட்டாலும் தெரியாது, கண்டிப்பா கரெக்டான ஒரு எக்ஸைட்டான டைம் தான். 2.5 மணி நேரமும் ஓகே தான், 2 மணி நேரம் 20 நிமிஷம்னாலும் ஓகே தான். கண்டிப்பா எந்த இடத்துலயுமே போர் அடிக்க வாய்ப்பே கிடையாது. பயங்கர ஒரு மாஸ் என்டர்டெய்னர் வேற. ஸோ ரொம்ப கிறிஸ்பா இருக்கும். 2.75 மணி நேரம் கூட கொண்டு போறாங்க, அந்த படத்தையே பார்த்துருவாங்க. மசாலா படத்தை பொறுத்த வரைக்கும் டைம் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது கமர்ஷியல் படத்தை பொறுத்த வரைக்கும். மற்ற படங்கள் தான் டைம் வந்துட்டு இவ்வளவு நேரம் ஓடுது அவ்வளவு நேரம் ஓடுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த படம் அதுக்கும் வாய்ப்பு இல்லை. நாங்கள் வந்துட்டு கிறிஸ்பா வந்து கொடுத்துருக்கோம். 2 மணி நேரம் 20 நிமிஷம் தான் படம் ஓடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் அதுல இருந்து 2.5 மணி நேரத்துக்குள்ள இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எக்ஸாக்டா வரும்போது நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ வந்து தகவல்னா 2 மணி நேரம் 18 நிமிஷம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருடைய கேள்வி, மிகப்பெரிய ஒரு கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, குட் பேட் அக்லி படம் 1000 கோடி அடிக்குமா, அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அன்னைக்கு சொன்னதுதான், படத்துக்கான ப்ரொமோஷனா இருக்கட்டும், ஆஃப்லைன்லயா இருக்கட்டும், ஆன்லைன்லயா இருக்கட்டும், பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது வரைக்கும் எந்த ஒரு அஜித் சார் படத்துக்கும், எந்த படத்துக்கும், அஜித் சாரோட எந்த படத்துக்குமே இவ்வளவு பெரிய ப்ரொமோஷன்லாம் பண்ணல. அப்படி இருந்தும் ஆடியோ லான்ச் அப்படின்றது இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கு. அஜித் சார் எப்படி இன்டர்வியூஸ் வந்து கொடுக்க போறது இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கு. அப்படியே ஆடியோ லான்ச் வச்சிருந்தா கூட அஜித் சார் வர போறது இல்லை. இதெல்லாம் தாண்டி எல்லா ஸ்டேட்டுக்கும் படக்குழு வந்து போய் ப்ரொமோஷன் பண்ணணும். இப்படிலாம் வந்து பண்ணும்போது தான் அது அடுத்த கட்டத்துக்கு போகும். ஏன்னா நீங்க KGF 2வா இருக்கட்டும், புஷ்பா 2வா இருக்கட்டும், விக்ரம் படமா இருக்கட்டும், எல்லா படம் ஜெயிலர் படமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணாங்க. ஜெயிலர் அடுத்த ஸ்டேட்டுக்கு போறாங்களோ இல்லையோ, இந்த ஸ்டேட்லயாவது கண்டிப்பா ஒரு பெரிய ஆடியோ லான்ச் வச்சு அஜித் சார் வரணும். அப்படிலாம் பண்ணாதான் அந்த 1000 crore அப்படின்றத வந்துட்டு பண்ண முடியும் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஆனா வந்து அஜித் சார் வந்து இது வரைக்கும் வராமையே அவருக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய நடிகரோட அத்தனை ரெக்கார்டையும் உடைச்சிருக்காரு, எல்லாரு கூடயும் ரிலீஸ் பண்ணி ஜெயிச்சிருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கு. அப்படி இருக்கும்போது கண்டென்ட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு படமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதிக தியேட்டர் ரிலீஸ் பண்றாங்க. அதுக்காக வந்துட்டு படம் வந்து லாஸ்ட் அஜித் சார் படங்கள் பண்ணது வந்து 250 கோடி 300 கோடி பண்ணிச்சே, விடாமுயற்சி விட்டுருங்க, அதுக்குள்ள நம்ம போக வேணாம், பண்ணிச்சே, இந்த துணிவு படம்லாம் 300 கோடி பண்ணிச்சே, அப்ப அந்த அளவு தான் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த படம் அஜித் சார் கெரியர்லயே ஒரு மைல்கல்லா இருக்கும், மிகப்பெரிய ஒரு வசூலா இருக்கும். அது 500 இருக்கலாம், 400 இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு மினிமம் 500 கோடி பண்ணும். அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இந்த படத்துக்கு இருக்கு, அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கு. 1000 கோடி அப்படின்றது பயங்கர ஸ்ட்ராங்கான கண்டென்ட்டா இருந்து எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு படமா இருக்கணும். தெலுங்குலையும் சரி, கர்நாடகாலையும் சரி, ஓவர்சீஸ்லையும் சரி, ஹிந்திலையும் சரி, எல்லா பக்கமும் ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா மல்டிபிளெக்ஸ்ல ரிலீஸ் பண்றாங்க, நிறைய ஸ்கிரீன்ல ரிலீஸ் ஆகுது. ஸோ நல்ல ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. புஷ்பாலாம் பார்த்தீங்கன்னா புஷ்பா 2லாம் அப்படி ஒன்றும் பயங்கரமான கதையெல்லாம் கிடையாது, பக்கா கமர்ஷியல். அது கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா என்னங்கடா வாயில சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணும். அதையும் ரசிச்ச கூட்டம் தான் இது. அந்த படமும் 2000 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்துலயுமே வந்துட்டு பயங்கர மாஸ் கமர்ஷியல் இருக்கு. அதை விட இதுல இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. ஸோ அஜித் சாரை ஒரு பார்க்காத அஜித் சாரை பார்க்க போறோம், நிறைய கெட்டப்பில் பார்க்க போறோம். இப்படிங்கும்போது கண்டிப்பா பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு கண்டென்ட்டா இருந்தா படம் 1000 கோடி அடிக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 1000 கோடி அடிச்சிச்சுன்னா ஒரு படம் ஏகே கரெக்டா ஃபேன்ஸுக்காகவும் மற்ற ஜென்ரல் ஆடியன்ஸ்க்காகவும் என்ன சொல்றது, அவர் இறங்கி கரெக்டான படமா அஜித் சார் படம்னா இப்படி தானே இருக்கும் அப்படின்னு ஒரு படம் பண்ணாருன்னா அது வந்து வேற லெவலில் இருக்கும். அதே மாதிரி பெரிய ப்ரொடக்ஷன் பண்ணாருன்னா, அதே மாதிரி நிறைய ப்ரொமோஷன் பண்ணாங்கன்னா இதெல்லாம் வந்து என்னைக்கே பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நிறைய பேசலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் எந்த மாதிரியான கலெக்ஷனை பண்ண போகுது. அப்படி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஹையஸ்ட் கலெக்ஷன் அப்படின்றது ஜெயிலர் தானே. அதை பீட் பண்ணாலே பெரிய விஷயம் தான். அதாவது நான் 2.0 போல இப்போ ரீசெண்டாக, ஏன்னா வந்து 2.0ன்றது 800 கோடிக்கு மேலே போயிருக்கு. இந்த ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிலர் தானே. ஸோ அதை பீட் பண்ணாலே போதும், ஒரு பெரிய ரெக்கார்டுன்னே சொல்லிடலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, இதெல்லாம் தாண்டி இன்னொரு டாக்கும் போயிட்டு இருக்கு. அதை வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஆதிக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அஜித் சாரோட 64வது படம். நம்ம யாரையே நினைச்சிட்டு இருந்தோம், சிறுத்தை சிவான்னு நினைச்சிட்டு இருந்தோம், விஷ்ணுவர்தன் பேசணும், கார்த்திக் சுப்ராஜன் பேசணும் இப்படின்னு சொல்லி நிறைய டைரக்டர்ஸ் பேர் வந்து அடிபட்டுட்டே இருந்தது. ஆனா வந்து வாய்ப்பு இல்லைங்க, இந்த படம் நான் தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஆதிக் வந்து சொல்லிட்டாரு. மேக்சிமம் கன்ஃபார்ம் பண்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த படமும் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் பண்றாரு, நோ ப்ராப்ளம். இந்த படம் பயங்கரமா இருக்கின்ற பட்சத்துல அடுத்த படம் பண்ணும்போது பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். கண்டிப்பா டோட்டலா கான்ட்ராஸ்டா ஒரு படம் பண்ணாதான் நல்லா இருக்கும். இதுல வந்து ஒரு கேங்ஸ்டரா நடிக்க வச்சிருக்காரு, படம் நடிச்சிருக்காரு அப்படின்னா அதுக்கு டோட்டலா கான்ட்ராஸ்டானா கண்டிப்பா ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இல்லை வேற ஏதாவது ஒரு ஜோனுக்குள்ளேயோ போய் ஒரு படம் பண்ணாதான் நல்லா இருக்கும். என்ன பண்ண போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். AK-64 பொறுத்த வரைக்கும் 2025, அதாவது இந்த வருஷம் அக்டோபருக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இடையிலேயே வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 2026ல கண்டிப்பா அந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணி தான் ஷூட் போவாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் வந்துட்டு நிலவரம். ஸோ வந்துட்டு good bad ugly படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் இப்போதைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது trailer, trailer, trailer பங்கமா இருக்கு. அதாவது டீசர்ல இல்லாத இன்னும் சில டைலாக்ஸ், எமோஷனலான விஷயங்கள், டோட்டலாக கதை இப்படிதான் இருக்க போகுதுன்றதை கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் ட்ரெய்லருக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போய் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கும். Thank you friends.